MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தமிழ் சினிமா உலகின் பீஷ்மர் கே.பாலசந்தர் அவர்கள் பற்றிய அரிய அற்புத சுவாரஸ்யங்கள் குறித்த சிறப்பு பதிவுதனை இப்போது பார்க்கலாம். தஞ்சை தரடியின் நன்னிலம் நல்ல மாங்குடியில் 1930ஆம் வருடம் ஜூலை 9 பிறந்தார் கே.பாலசந்தர் அவர்கள். இன்று தமது 94ஆம் வயதில் அவர் குறித்த சிறப்பு பதிவை இப்போது கேட்கலாம். இவருடைய பெரும்பாலான படங்களில் மனித உறவு முறைகளுக்கு இடையிலான சிக்கல்கள், சமூக பிரச்சனைகள் ஆகியவையே கருப்பொருளாக விளங்கின. 1965இல் நாகேஷ் அவர்களை கதாநாயகனாக வைத்து எடுக்கப்பட்ட நீர்க்குமிழி என்ற திரைப்படம்தான் கே.பாலசந்தர் அவர்களின் முதல் படம். நீல நீல வசனங்களால் ரசிகர்களுக்கு உணர்த்த வேண்டிய கதாபாத்திரங்களின் தன்மைகளையும் காட்சிகளின் தாக்கங்களையும் முகபாவனைகள், குறியீடுகள், நறுக் சுருக் வசனங்கள் மூலமாக வெளிப்படுத்தி சினிமா என்ற காட்சி ஊடகத்தின் வல்லமையை இந்திய அளவில் மேம்படுத்திய சிறந்த இயக்குநர்களில் கே.பாலச்சந்தர் முக்கியமானவர். தமிழ் சினிமா உலகின் பெரும் பங்களிப்பாக இதுவரை 4 பேர் தாதா சாஹேப் விருது பெற்றுள்ளார்கள். 1982ஆம் வருடம் எல்.வி. பிரசாத் அவர்களும், 1986ஆம் வருடம் நாகி ரெட்டி அவர்களும், 1996ஆம் வருடம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும், அடுத்து தற்போது 2011ஆம் வருடம் இயக்குனர் கே.பாலசந்தர் அவர்களும் பெற்றிருக்கிறார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கே.பாலசந்தர் அவர்கள் 9 தேசிய திரைப்பட விருதுகள், 11 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், 5 நந்தி விருதுகள் மற்றும் இந்தியாவின் 4வது உயரிய சிவிலியன் விருதான பத்மஸ்ரீ விருதும் பெற்றவர் கே.பாலசந்தர். பாரதியாரை மிகவும் மதித்து நேசித்தவர் கே.பாலசந்தர். தனது படங்களில் பாரதியாரை அதிக அளவில் பயன்படுத்தியவரும் கே.பாலசந்தரே. கே.பாலசந்தர் அவர்களால் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகர்களின் நீல பட்டியலை எப்போது பார்க்கலாம். நடிகர்கள் Kamal Haasan, Rajinikanth, Chiranjeevi, Jai Ganesh, Delhi Ganesh, Vijayakumar, YG Mahendran, S V. Sekar, Mouli, Kathadi Ramamurthy, Sarath Babu, Hanumanthu, Dileep, Prakash Raj, Nassar, Ramesh Aravind, Charlie மற்றும் பாடகர் SP Balasubramaniam அவர்கள். நடிகைகள் ஸ்ரீதேவி, சுஜாதா, ஸ்ரீபிரியா, பனாஃபட், ஜெயலட்சுமி, ஜெயபிரதா, ரேணுகா, ஜெயசித்ரா, கீதா, ஸ்ரீவித்யா, சுமித்ரா, ஜெயந்தி, மதுபாலா, ரம்யா கிருஷ்ணன்.
தமிழ் படங்கள் மட்டுமன்றி தெலுங்கு, ஹிந்தி, கன்னட பிராந்திய மொழி படங்களிலும் தனது முத்திரையை பதித்தவர் இயக்குனர் கே பாலசந்தர் அவர்கள். 1978இல் மரோ சரித்திரா எனும் தெலுங்கு படம் வருடக்கணக்கில் சென்னை மாநகரில் மகத்தான வெற்றி பெற்றது. கமல்ஹாசன், சரிதா நடித்திருந்தார்கள். அதே மரோ சரித்திராவை 1981இல் ஹிந்தி வடிவமாய் ஏக் துஜே கேலியே என்ற பெயரில் கமல் ரதியை வைத்து எடுத்தார் பாலசந்தர். படம் செமஹிட். SP Balasubramaniam, Latha Mangeshkar பாடிய தேரே மேரே பீச்சுமே தேஷாஹாய பங்கன் என்ற பாடல் இன்றளவில் பெரும் ஹிட் பாடல், ஆல் டைம் ஹிட். அறிஞர் அண்ணா அவர்களை பாலசந்தருக்கு மிகவும் பிடிக்கும். இருகோடுகள் என்ற தனது படத்தில் அண்ணாவை காட்டுவதற்கு பதிலாக அவரது குரலை வைத்து படமாக்கிய காட்சி பெரும் வரவேற்பை பெற்றது. பாலசந்தர் அவர்கள் தான் பார்க்கும் படங்கள் மனதுக்கு பிடித்துவிட்டால், மனதை பாதித்து விட்டால் உடனே அந்த இயக்குனருக்கு நீண்ட பாராட்டு கடிதம் எழுதிவிடுவார். நேரிலும் சந்தித்து பேசி ஊக்கப்படுத்தி தட்டி கொடுப்பார். 16 வயதினிலே படம் பார்த்துவிட்டு இயக்குனர் பாரதி ராஜாவின் காலில் விழுவேன் என பேசி பாரதி ராஜாவை பதற வைத்தார் கே பாலசந்தர். 100 படங்களுக்கும் மேலாக இயக்குநராக பணியாற்றியிருந்தாலும் கூட மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து ஒரு படமும் இயக்கவில்லை. மேலும் தெய்வத்தாய் என்ற எம்ஜிஆர் படத்தில் வசனப்பகுதி மட்டும் எழுதியிருந்தார் கே பாலசந்தர் அவர்கள். 1971இல் வெளிவந்த நடிகர் திலகத்தை வைத்து எதிரொலி என்ற ஒரு படத்தை மட்டும் இயக்கினார் கே பாலசந்தர். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் தயாரிப்பில் நான் அவனில்லை படத்தை இயக்கியவர் கே பாலசந்தர். அந்த படத்தின் சிறந்த நடிப்பில் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு பிலிம்பேர் அவார்டு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெமினி கணேசன் அவர்களை வைத்து மேலும் தாமரை நெஞ்சம், இருகோடுகள், கண்ணா நலமா, புன்னகை, வெள்ளி விழா போன்ற படங்களையும் இயக்கியவர் கே பாலசந்தர். கே பாலசந்தர் அவர்கள் வண்ணத்தில் இயக்கிய முதல் படம் நான்கு சுவர்கள். ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் நடித்த இந்த படம் பெற்ற சுமாரான வரவேற்பில் மீண்டும் கருப்பு வெள்ளை படங்களுக்கு திரும்பிவிட்டார் கே பாலசந்தர் அவர்கள். கருப்பு வெள்ளை படம் அது குறித்து கே பாலசந்தர் அவர்கள் கூறினார்,
கருப்பு வெள்ளையில் படம் எடுப்பது என்பது எமோஷனல் காட்சிகள் வந்து மிக தத்ரூபமாக சிறப்பாக வரும். அதனால தான் எனக்கு கருப்பு வெள்ளை படங்கள் வந்து மிகவும் பிடிக்கும்
என்று கூறினார் கே பாலசந்தர் அவர்கள். கே பாலசந்தர் அவர்களின் புன்னகை, நான் அவனில்லை என்ற வீரிய படங்கள் பெரிய வரவேற்பை பெறாமல் போனதற்கு கே பாலசந்தர் அவர்கள் கூறிய காரணம்,
நான் மிகவும் முன்னாடியே செய்துவிட்ட படங்கள் மக்கள் தயாராவதற்கு முன்னால் வந்துவிட்டதுதான் அவை வரவேற்பை பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்று நினைக்கிறேன்.
என்று கூறினார். கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில் நடிகை ஜெயலலிதா அவர்கள் நடித்த ஒரே படம் மேஜர் சந்திரகாந்த். கே பாலச்சந்தரின் சிந்து பைரவி திரைப்படம் இந்திய அளவில் நடிகை சுஹாசினிக்கும் சிறந்த இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கும் தேசிய விருது பெற்றுத்தந்த படமாக விளங்கியது. கே பாலச்சந்தரின் பெரும்பாலான படங்களில் கதையோட்டத்தை ஒரு சப் கேரக்டர் படம் நெடுக சொல்லிக்கொண்டே வருவது போல் ஒரு டச் இருக்கும். அந்த வரிசையில் மன்மத லீலை படத்தில் கமல்ஹாசனின் அக்கௌண்டன்டராக வருவார் ஒருவர். மற்றும் மூன்று முடிச்சு திரைப்படத்தில் பைத்தியாரா எனும் வசனத்தில் ராப்பிச்சைக்காரராக கே நடராஜ் கதாபாத்திரம் மற்றும் எதிர்நீச்சல் படத்தில் இருமல் தாத்தா முகம் காட்டாமலேயே இருமல் ஒலியை மட்டும் ஒலிக்கச் செய்து இருமல் தாத்தா கதாபாத்திரத்தை பேச வைத்திருப்பார் கே பாலச்சந்தர். மற்றும் அவர்கள் திரைப்படத்தில் கமல்ஹாசனின் கைப்பொம்மை, மேலும் எதிரொலி திரைப்படத்தில் கரும்பலகை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கே பாலச்சந்தர் அவர்கள் தனது வெள்ளி விழா எனும் திரைப்படத்தில் எல்ஆர் ஈஸ்வரி ஹை பிச் பாடக்கூடியவர், ஹை பிச்சில் பாடக்கூடியவர். அவரை காதோடுதான் நான் பாடுவேன் என்று மிக அமைதியாக பாட வைத்து மென்மையான குரலில் பாடக்கூடிய பி சுசிலாவை நான் சத்தம் போட்டுத்தான் பாடுவேன் என்று ஹை பிச்சிலும் வி குமார் இசையமைப்பில் பாட வைத்தார் கே பாலச்சந்தர் அவர்கள். அரசியல் களத்தையும் தொட்டு பார்த்து கே பாலச்சந்தரால் வெற்றி பெற்ற படங்கள் தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை என்ற திரைப்படங்கள். நெல்லை தமிழ், ஒவ்வொரு வார்த்தையின் முடிவில் ல சேர்த்து பேசுவதுதான் நெல்லை தமிழ் என்று தவறாக கருத்திற்கொண்டு சொதப்பிய நமது தமிழ் படங்களினிடையே தண்ணீர் தண்ணீர் படத்தில் நடிகை சரிதா மற்றும் வாத்தியார் ராமன் அவர்களை தெல்ல தெளிவாக நயமாக நெல்லை தமிழில் பேச வைத்து அழகுபடுத்தி பார்த்தார் கே பாலச்சந்தர் அவர்கள். நகைச்சுவையிலும் தனது முத்திரையை பதித்தவர் கே பாலச்சந்தர். அனுபவி ராஜா அனுபவி, பூவா தலையா, பாமா விஜயம், தில்லு முள்ளு, பொய்க்கால் குதிரை போன்ற திரைப்படங்களில் தனது நகைச்சுவை முத்திரையை பதித்திருப்பார் கே பாலச்சந்தர். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் 100வது படமான ராகவேந்திரர் திரைப்படத்தை கே பாலச்சந்தர் அவர்கள் தனது கவிதாலயா பட நிறுவனத்தின் மூலம் தயாரித்து மிக ஒரு சிறப்பு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கே பாலச்சந்தர் தூர்தர்ஷனில் 1990இல் வெளிவந்த இவரது ரயில் சிநேகம் இன்றளவில் பேசப்படும் அற்புத தொடராக இருக்கிறது. மேலும் கையளவு மனசு, ரகுவம்சம், அன்னி சீரியலிலும் மிகவும் பிரசித்தி பெற்றவையாக எடுத்திருந்தார் கே பாலச்சந்தர். மெகா சீரியல்களுக்கெல்லாம், இன்று வரும் மெகா சீரியல்களுக்கெல்லாம் வித்திட்டவர் கே பாலச்சந்தர் அவர்கள்தான். உடல்நல பாதிப்பால் 2014ஆம் வருடம் டிசம்பர் 23ஆம் தேதி அவர் அன்று நம்மை விட்டு கே பாலச்சந்தர் அவர்கள் பிரிந்தாலும் கூட தான் இயக்கிய, தான் பணியாற்றிய அந்த 100 படங்களுக்குள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.